அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகணும், பூமி தொடர்பான தீர்க்க முடியாத பிரச்சனை தீரணும், வீட்டில் வந்து துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆசாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதி நாளில் வாராகி அன்னையை எப்படி வழிபாடு செய்யணும், இதை பற்றி தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாராகி அன்னை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே பஞ்சமி திதி ரொம்பவும் உகந்த திதிங்க. இந்த நாளில் வந்து வாராகி அன்னையை வழிபடும் பொழுது நமக்கு எண்ணற்ற நற்பலன்கள் ஏற்படும். இந்த ஆசாட நவராத்திரி ஒன்பது தினங்களுமே எங்களால் வாராகி அன்னையை வழிபட முடியலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பஞ்சமி திதி நாளில் வந்து நீங்கள் இந்த முறையில் வழிபாடு செய்யும் பொழுது வாராகி அன்னையோடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பஞ்சமி திதியானது வரக்கூடிய புதன்கிழமை வருதுங்க. வாராகி அன்னை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இரவு நேரத்தில் அதீத சக்தி கொண்டவள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் புதன்கிழமை இரவு சூரிய மறைவுக்கு பின்னாடி நீங்கள் இந்த வழிபாட்டை செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் சின்னதாக ஒரு கோலமிட்டு அந்த கோலத்துக்கு வந்து நவதானியங்களை கொண்டு அலங்காரம் செய்யுங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் தனதானியங்கள் வந்து எப்பொழுதுமே நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்த ஆசாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதி நாளில் வாராகி அன்னையுடைய பனிரெண்டு நாமங்களையும் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களை பிடித்திருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே விலகி இன்பங்கள் பெருகுங்க. பன்னிரெண்டு நாமங்கள் என்னென்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ன சக்ரேஸ்வரி, அரிக்ஞை. இந்த பன்னிரெண்டு நாமங்களையும் ஒவ்வொரு பஞ்சமி திதி நாள்லையுமே நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாங்க. அதிலும் இந்த ஆசாட நவராத்திரியில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதியில் நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியாகுங்க. பூமி தொடர்பான பிரச்சனை இருக்குதுங்க, தீர்க்கவே முடியாத பிரச்சனை எங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு கட்டாயம் அது தீருங்க. அன்னையை வந்து பஞ்சமி தினத்தில் விரதம் இருந்து வழிபடும் பொழுது பூமி தொடர்பான வழக்குகள் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். இந்த ஆசாட நவராத்திரி அப்படின்றது வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்குதுங்க. இந்த ஒன்பது நாளிலும் உங்களால் வந்து வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் இந்த நாளுக்குள்ளே நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டோ, இல்லை வாராகி அன்னையோடைய கோவில் இருந்தால் அங்கே போயிட்டோ வாராகி அன்னைக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் செய்து நீங்கள் அங்கே வரக்கூடியவர்களுக்கு தானமாக கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வாராகி அன்னையின் பரிபூர்ண அருள் வந்து கிடைக்கும். வாராகி அன்னைக்கு உரிய அர்ச்சனை மந்திரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆசாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக. இப்படி வரக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரம் வந்து இந்த பஞ்சமியில் செய்யப்படும் பூஜையை பிரியமுடன் ஏற்பவள் அன்னைதான் அப்படிங்கிறது தான் இதோடைய பொருள்.
அதனால் இந்த பஞ்சமி திதி நாளில் நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வாராகி அன்னையை மனதார வழிபட்டாலும் நிச்சயம் அன்னையோடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த பன்னிரெண்டு நாமங்களையும் சொல்லி நீங்கள் வேண்டிக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டமும் விருப்பமும் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகங்க. இதை மறக்காமல் நீங்கள் செய்யுங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.